Okay, I have a website. So I'm a blogger. So it's called sailajakitchen.org.
Hi, I'm Prabha. Everybody will know me as Fortune Cookie. That's my WhatsApp name.
நான் ரம்யா. கார்த்தி தான் என் வீட்டுக்காரு. யூஸ்வலி என்னை வெளியே பார்த்துருக்க மாட்டீங்க, அவர் தான் தெரியும். ஸோ இன்னைக்கு வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ
என்னோட பேர் விஜி. நான் வந்து ரொம்ப ஆக்டிவ் மெம்பர் கிடையாது. என்னோட ஹஸ்பண்ட் வந்து அருண் வேலாயுதம்.
ஹாய், என்னோட பேர் ஸ்ரீவித்யா.
என் பேர் வனஜா. நான் நார்த் ஃபீனிக்ஸ்லேருந்து வரேன்.
என் பேர் சுதா. சுதா பாலாஜின்னு கூப்பிடுவாங்க. பாலாஜி தான் எங்கள் ஹஸ்பண்ட்.
ஓகே, நான் கார்த்தி, ரம்யாவோட ஹஸ்பண்டு.
இன்னைக்கு சீனியர்னு போட்டாருல்ல.
என் பேரும் கார்த்திக் தான். பட் என்னோட ஹாபிஸ் பார்த்தீங்கன்னா mostly travelling and any new restaurant இந்த valley, either it's American or Chinese or Indian, first என்ன தான் கூப்பிடுவாங்க.
வணக்கங்க, என் பேர் vijay. மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்னை பற்றி.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். என் பேர் ஜெகதீசன், ஜெகின்னு சொல்லுவாங்க. தமிழ் சங்கத்தில் நான் நிறைய நாள் சர்வ் பண்ணியிருக்கேன். இங்கே
என்னுடைய பேர் வெங்கட் ராமமூர்த்தி. தமிழ் ஸ்கூல், சேனலர் தமிழ் ஸ்கூலில் டீச்சராக இருக்கேன்.
ஹாய், என் பேர் ராமு. நிறைய குரூப்ஸில் ஆக்டிவாக இருந்தேன். இப்போ ஒரு 2 இயர்ஸாக ரிட்டையர் ஆகியிருக்கேன். பிரச்சனை எதுவும் வேண்டான்னு.
சும்மா சொல்லுங்க.
நல்லி சில்க்ஸ். ஓகே.
ஸோ என் பேர் பெரிய கருப்பன். ஸோ பிகேன்னு கூப்பிடுவாங்க. ஸோ ஃபார்ச்சூன் குக்கியோட ஹஸ்பண்ட். ஸோ ரொம்ப ஆப்போசிட் கேரக்டர்ஸ். ஸோ அவங்க travel பண்ணுவாங்க, எனக்கு travel பண்ண பிடிக்காது. அவங்க நல்லா பேசுவாங்க, எனக்கு நான் அவ்வளோவா பேச மாட்டேன். So far everything is good. This is my first meetup. So
என் பேர் பாலாஜி.
சுதா பாலாஜி.
சுதா பாலாஜி சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். எனக்கு சினிமானா பிடிக்கவே பிடிக்காது.
உண்மையை சொல்லணுமா இல்லையா?
அவங்களுக்கு cinema first day first show பார்க்கலாம், அதெல்லாம் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸு.
என் பேர் தாமோதரன் ராமலிங்கம். இப்போ சேனலில் ரீலோகேட் ஆகியிருக்கேன்.
ஸோ என் பேர் நவநீத கிருஷ்ணன். இல்லை என்கேன்னு கூப்பிடுவாங்க. ஸோ நான் நார்த் ஃபீனிக்ஸ்லேருந்து வரேன்.
ஆமாம், என் பேர் தீரஜ். என் ஃப்ரெண்ட்ஸில் என்னை டிஜேன்னு கூப்பிடுவாங்க. நான் I think நான் தான் லேட்டஸ்ட் அடிஷன் நினைக்கிறேன் இந்த குரூப்புக்கு. ஏன்னா 2022 தான் ஃபீனிக்ஸ்லேயே மூவ், ஐ மீன் 2022 கலிஃபோர்னியாவிலேருந்து இங்கே மூவ் ஆனோம்.
குப்தாவோட லேட்டஸ்ட் ரெக்ரூட்.
ஆமாம், அவரோட அருள்னால இந்த குரூப்பில் சேர முடிஞ்சது. என் ரஞ்சனி, அவங்களுக்கு 12 வருஷமாக ஹஸ்பண்டோட டியூட்டி பார்த்துட்டு இருக்கேன்.
என் பேர் சதீஷ் ராமசாமி. நான் இங்கே ஃபீனிக்ஸில் 2008-9லேருந்து இருக்கேன். 15 இயர்ஸாக இருக்கேன். இப்போ சேனலில் இருக்கேன். நான்
அவர் வராருன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக நான் அவரோட வந்துட்டேங்க. ஓகேங்களா? Looking forward to know about you.
நீங்க வந்துட்டீங்கல்ல, கண்டிப்பா நீங்க 15 வருஷம் அவர் மீட் பண்ணாததுக்கு ஃபீல் பண்ண மாட்டீங்க, கவலைப்படாதீங்க.
ஹலோ, கார்த்திக். நான் ஃபீனிக்ஸில் ஒரு 10 இயர்ஸாக இருக்கேன். இந்த ஃபெடரலிசத்தை பற்றி அறுக்கிற ஒரே ஆள் நான் தான் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
என் பேரும் கார்த்திக் தான். கார்த்திக் அலைஸ் கேஆர். நீங்கள் குரூப்பில் பார்க்கலாம். ஆமாம், கார்த்திக் ராஜகோபாலன், அவ்வளோதான். நான் இங்கே வந்து ஒன் இயர் ஆகுது யூஎஸ் வந்து. நான் இதுக்கு முன்னாடி யூகேல இருந்தேன். ஒன் இயர் ஆகுது. லாஸ்ட் மீட்டுக்கு அந்த டைமில் தான் வந்தேன்.
ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வரேன். நான் 11 இயர்ஸாக ஃபீனிக்ஸில் இருக்கேன். ஸோ
என்னுடைய பேர் ராஜேஷ், ராஜேஷ் முருகேசன். To see all.
என் பேர் ஹரி வெங்கட். நான் ஒரு நியூட்ரல். எங்கே போனாலும் நான் நியூட்ரலாக இருப்பேன்.
ஸ்ரீவித்யாவோட ஹஸ்பண்ட் ஸ்ரீகாந்த். ஸோ நான் இங்கே ஒரு 11 இயர்ஸாக இருக்கோம் இங்கே ஃபீனிக்ஸில்.
Arun Velayutham. Most of the people know me as like a memer, maybe. I don't know. That's how you guys know me.
என் பேர் ஸ்ரீனிவாசன். வேலியில் ஒரு 20 இயர்ஸாக இங்கே தான் இருக்கேன். Reflects in my
Vamsi. நான் பேசி பேசி இத்தனை பேரை ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்திருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்வா. ஃபீனிக்ஸ்க்கு வந்து ஆல்மோஸ்ட் 6 இயர்ஸ் ஆயிடுச்சு.
Suresh. Most of the people எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் பாதி ஃபேஸஸ் நியூ ஃபேஸஸாக இருக்குது. போன வருஷம் அடிச்சுக்கிட்டவங்களாம் இந்த வருஷம் கூடியிருக்கீங்க. திரும்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
What has excited you about the TN politics in 2024? Is it specific Vijay's entry or Annamalai's return to Tamil Nadu? மூணாவது டாபிக் வந்து இந்த டெம்பிள்ஸ். அதாவது இந்தியாவில் வந்து இப்போ டெம்பிள்ஸ், இப்போ ராமர் கோயில் இப்போ கட்டினாங்க. அதில் சில கான்ட்ரவர்சி, சில பேருக்கு ரொம்ப அப்படியே ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறாங்க. ஒரு சில பேர் இது இப்போ தேவையா, இப்போ இருக்கிற எக்கனாமிக் கண்டிஷனுக்கும் இதுக்கும் தேவையா, சோஷியல் டென்ஷன்ஸ் நிறையா வருது, இது தேவையா அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த பக்கம் இருக்கீங்க? அப்புறம் நான் சொன்ன அந்த அஸ்வின் ரவிச்சந்தர் டாபிக், அப்புறம் வந்து where is the Tamil movie industry going with the quality of movies it has been producing lately? சரி, ஓகே. vijay political entry பற்றி யாரெல்லாம் எக்ஸைட்டடாக இருக்கீங்க? Points why you are excited?
நான் இப்போ என்ன சொல்ல வர்றேன்னா, I am excited, that's it. We need a change அப்படிங்கிற அவ்வளோதான் என்னோட கான்செப்ட். ரொம்ப சிம்பிளான concept. We need a change. So I believe இவர் கொண்டு வருவார்னு நினச்சேன். கமல் போய் டிஎம்கேல சேர்ந்தவொடனே, ஏன்னா I expect, okay, புதுசாக ஒருத்தர் வராரு, மாசாக இருக்கு, so he will pull the crowd அப்படின்னு நம்ம நினச்சோம், எதிர்பார்த்தோம். அது நடக்கலை. ஸோ அதே தான் இப்போ இந்த vijay வரும்போதும் அதே சேம் எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கேன். As long as he stays, he can deliver அப்படின்னா எஸ்.
இப்போ கமல் வந்துட்டு பேக் அடிச்சு டிஎம்கே போனது, ஒரு நடிகர்கள் வர்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
That's their professional. அது வந்து ஒரு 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 தேவையில்லாத என்னன்னா, people know the name, அதுதான். அதனால they can pull the crowd. அந்த க்ரௌட் என்றைக்குமே நமக்கு க்ரௌட் புல்லிங் வந்து it's doesn't go into the votes. அது வந்து சும்மா இவங்க வந்து அதை அவங்க வர விடாம தடுக்கிறதுக்காக யூஸ் பண்ற வேர்டு வந்து நடிகர்கள் வரக்கூடாது அப்படின்னா டாக்டர்ஸ் வராங்க, அடுத்து வக்கீல் வராங்க. அப்போ அது மாதிரி நடிகரும் ஒரு ப்ரொஃபஷன், அவங்க வராங்க. என்னன்னா அவங்களுக்கு ஒரு க்ரௌட் புல் இருக்கு. இப்போ vijay வந்து மாநாடு நடத்தினப்ப I don't know, ரொம்ப பயங்கரமான கூட்டம் வந்தது. அதை மாநாடு நடத்த விடாத அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அதையும் தாண்டி மாநாடு நடந்துச்சு. பட் அது ஓட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகுமான்னா ஆகாது. இது வரைக்கும் பெருசாக ஆனதில்லை நமக்கு.
இல்லை, ஆர்கியூமெண்ட்ஸ் எப்படி வருதுன்னா,
ஆகலாம். பயங்கர யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட் இருக்கிற மாதிரி தெரியுது. எலெக்ஷன்ல நின்னா தான் தெரியும்.
ஓகே, சூப்பர்.
mgr வந்தாலும் உடனே சிஎம் ஆயிட்டாரு அப்படின்னு நோ. mgr டிஎம்கேவோட சேர்ந்து எத்தனை வருஷம் அரசியல் இருந்திருக்காருங்கிறது அவருக்கு அடிப்படை கட்டமைப்புனா என்னன்னு தெரியும்.
பயணிச்சார், கரெக்ட்.
ஓகே, ஒரு பொலிட்டிக்கலா, though he is an actor, அவர் பொலிட்டிக்கலா எப்படி பவரை கிராப் பண்ணணுங்கிற சாதுரியம் அவருக்கு இருக்கு. Okay, that's the basic. அவர் ஆக்டருங்கிறதுனால இல்லை, ஜென்ரலாக கட்சி இல்லாதனால இருந்ததுனால. Then it so happen. Okay, இதுல வந்து விஜயை பத்தி நம்ம பேசுறோம், கரெக்டுங்களா? ஸோ mgr வந்தது அப்படின்னு சொல்றது, vijay வந்து எகெயின் ஒரு ஆக்டர் வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுங்கிறதே வந்து முதல்ல ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அயோக்கியத்தனம். யார் வேணாலும் வரலாம், பட் அவங்க என்ன பண்ண போறாங்க. ஸோ பேசிக்கலாக வந்து இப்போ யாருமே நான் இது பண்ண போறாங்கன்னு சொல்லுவாங்களே வழி எப்படி பண்ண போறான்னு யாருமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அதை நம்ம அனலைஸ் பண்ணி ஓட்டு போட வேண்டியது நம்மளோட கடமைன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ.
என்ட்ரி யார் வேணால் வரலாம், யார் வேணால் மாநாடு நடத்தலாம், 2 கோடி வருவாங்க, 10 கோடி வருவாங்க. ஆனால் அது எக்ஸாக்டாக ஓட்டாக டிரான்ஸ்லேட் ஆகும்னா நிச்சயமாக ஆகவே ஆகாது, ரொம்ப கஷ்டம். அதுலேயும் தமிழ்நாட்டில் mgr க்கு பிறகு யாரும் கிட்ட கூட வந்ததா சரித்திரமே இல்லை.
ரொம்ப தீரமாக அது இப்போ கமல் மாதிரி திடீர்னு அவர் பொலிட்டிக்கலில் நான் வருவேன் அப்படின்னு குதிக்கலை. அவர் ஒரு 10 வருஷமாக எனக்கு தெரிஞ்சு ஸ்லோவாக he's always been telling that நான் பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிகிட்டே தான் வந்திருக்காரு. So I feel that he is made enough preparation to face this political வர எலெக்ஷன். ஸோ அதனால வந்து I am excited to know how he is going to do that, because ஒரு 10 வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு இல்லையா? And again to understand Vijay's character, அவர் ரொம்ப இன்ட்ரோவர்டட், அவ்வளோ பேச மாட்டார் அப்படிலாம் இருந்தவர் வந்து ஸோ ஸ்லோவாக அந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸில் பற்றி ஒப்பீனியன் கொடுக்கறது அதெல்லாமே எல்லா அதுவும் வந்து பொலிட்டிக்கலாக ஒப்பீனியன் நம்ம வந்து இருக்கிற ஏடிஎம்கே டிஎம் பற்றி சொன்னால் உடனே எப்படி பொலிட்டிக்கலி அவங்க அடிப்பாங்கன்னு நமக்கு தெரியும். அதை எல்லாம் தாண்டியும் and we all know how he's been tortured in terms of tax this or whatever, சின்ன சின்ன விஷயம் எல்லாமே அதை தாண்டியும் ஒரு தீர்க்கமாக வந்து நான் இருப்பேன் அப்படின்னு ஒரு இதுக்கு வர்றதுனால I am excited to see how he is going to transform that space. Yeah.
Excite about Annamalai.
ஏன்னா ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எடுத்திங்கன்னா பிஜேபிலாம் இருக்கவே இருக்காது. ஐதர் டிஎம்கே ஆர் ஏடிஎம்கே, அவங்க வருவாங்களா இவங்க வருவாங்களா, அதுதான். இப்போ நம்ம வந்து Annamalai ன்னு ஒரு டாபிக் எடுத்து பேசுகிறோம், அதுவே பிஜேபிக்கு ஒரு சக்ஸஸ். ரெட்டை இலை அவ்வளோதான், அது பார்க்கலாம் சரிங்களா? ஏன்னா அது வரும். நான் ஏன் பிஜேபி பிலீவ் பண்ணுறேன்னா, பிஜேபி வந்து இன்னைக்கு நான் வரேன், வந்து தேர்தலுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கட்சி ஆரம்பிப்பேன், அந்த ஹைப்பில் ஓட்டு வாங்கிட்டு, அப்படி இல்லை. They are for long term game. ஒரிசாலாம் பார்த்தீங்கன்னா பிஜு பட்நாயக்கா அவர்லாம் சாலிட் ஃபிகர். ஐ மீன் அவர் நல்லவர், ஆனால் சாலிட் ஃபிகர். எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் பிஜேபி வந்தாங்க. They are long term players. அதனால I'm excited about Annamalai. Vijay வந்து I think he is pushed into politics.
He is a very good leader. ஆனால் வந்து he was not politically fit. அங்கே தான் அந்த டிஃப்ரென்ஸ். அவர் அந்த அந்த பொலிட்டிக்கலாக அவரை தன்னை தயார்படுத்துறதுக்குள்ளாரே அவரோட காலகட்டம் முடிஞ்சு போயிடுச்சு. அதனால தான் அது. ஸோ விஜயகாந்தை பற்றி நான் சொல்லணும், ரொம்ப நாளாக நான் இதை என்னோட ரெக்ரெட்டை நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன்.
நன்றி நன்றி.
அடுத்தது வந்து அட்ரஸ் பண்ணணும்னு இப்போ விஜய்க்கு வரத்துக்கு முன்னாடி ரெண்டு விஷயம், டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கேவோட தான் இத்தனை நாளாக நம்ம தமிழ்நாடு ஆண்டுட்டு இருக்கு. இந்த ரெண்டு பார்ட்டிக்கு நடுவில் வந்து ஒரு ஃபண்டமெண்டல் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். ரெண்டு பார்ட்டிக்கும் நம்ம திராவிடியம் சாயம் பூசினாலும் ஐடியா பேஸ்ட் politics பண்ணுறது டிஎம்கே. ஆனால் ஒரு கரிஷ்மா பேஸ்டு வளர்ந்த பார்ட்டி தான் ஏடிஎம்கே. ஆனால் வந்து mgr ஐ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கரிஷ்மா பேஸ்டில் வளர்ந்தாருன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி சொன்ன மாதிரி தான் டிஎம்கேவோட ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க வளர்ந்த போது அந்த ஐடியாலஜி பேஸில் வளர்ந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே கரிஷ்மாவாக போச்சு. அவர் ஜெயலலிதா அவங்க கிட்ட அம்மா கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது பார்ட்டியை it was purely a charisma based party. அது அந்த அந்த பாயிண்ட்ல இருந்து ஏடிஎம்கே ஐடியாலஜியோட கரிஷ்மா பேஸ் பார்ட்டியாக தான் ஆயிடுச்சு. வந்தோம் 45 நிமிஷம் மைக்கை பிடிச்சி பேசணும்னு அவர் பேசலை. அந்த இதில் என்டையர் 45 மினிட்ஸு அந்த அவரோட டெலிவரியில் வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் தெரிஞ்சுது. அவர் ஒரு இன்ட்ரோவர்ட்டுன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் அவரோட ஸ்பீச் டெலிவர் பண்ணும்போது அந்த ரொம்ப தெளிவு இருந்துச்சு. அப்படின்னா என்னன்னா தன்னை தயார்படுத்திட்டு தான் வந்திருக்காரு அப்படின்னு. விஜயை பொறுத்தவரை என்னன்னா இப்போ இருக்கிற பொலிட்டிக்கல் பேஸ் சிஸ்டம்க்கு ஒரு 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 டிஎம்கேஓ ஏடிஎம்கே எடுத்தோம்னா ஒரு ஆல்டர்னேட் நம்ம தேடுறோம். அதுக்கு ஒரு பீக் ஆஃப் the கெரியரில் இருக்கும் போது தன்னோட கெரியரை தூக்கி போட்டுட்டு ஒரு வர்றது ஒரு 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 மனுஷன் மேபி இவர் வரலாமோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இப்போவும் வந்து அவர் ஃபுல்லாக தயாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்க எந்த கட்சியாக இருக்கட்டும் உள்ளே வரும்போது ஃபுல்லாக ரெடியாகி அவங்க வர கிடையாது. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மக்களுக்கு என்ன வேணும், எப்படி மக்கள்கிட்ட போய் சேரணும்னு தங்களை தயார் படுத்தி தான் அங்கே போய் சேர்ந்தாங்க. அது அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட தான் நான் வந்து விஜயை பார்க்குறேன். அவர் இன்னைக்கு ரெடின்னு நான் கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டேன். ஆனால் அவர் வந்தது நல்லது.
நான் அவ்வளோ டீப்பாலாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான், எனக்கு தமிழ்நாட்டுக்கு ஃபியூச்சரில் உதயநிதி ஸ்டாலின் சிஎம்மா வேணாம்.
ஓகே.
ஓகே, அதுக்கு பதிலாக யார் வந்தாலும் பரவாயில்லைங்கிற மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். அதை தான் அவங்க சில பேர் நியூட்ரல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து I support Vijay. எதனால? We want something new.
And I also see some things last time இந்தியாவில் இருந்தப்போ வந்து I see some even in the local areas, அந்த ஒரு கிரவுண்ட் ஒர்க்கில் கொஞ்சம் வேலை பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஆளுங்களை இது பண்ணுறாங்க. So I am thinking that ஒரு நல்ல அல்டர்னேட்டிவாக இருப்பாங்க அப்படின்றது I also
என்னை பொறுத்த வரைக்கும் mgr, கருணாநிதி, ஜெயலலிதா எப்பயுமே தமிழ்நாட்டுக்கோசரம் விட்டு கொடுத்ததே கிடையாது. எந்த பாலிசிலையும் விட்டு கொடுத்தது கிடையாது. இப்போ போன வாட்டி எடப்பாடியும் சரி, இந்த வாட்டி ஸ்டாலினும் சரி, தமிழ்நாடு they gave it up, like அவங்களுக்கு ஃபேமிலி ஓரியன்ட் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு சேஞ்ச் வேணும்.
ஒரு ஓட் பேங்க் இப்போ வந்து ஒரு 25லேருந்து 30-40% வந்து இளைஞர்களுடைய ஓட்டு அதிகமாக வந்திருக்கு. அந்த இளைஞர்கள் ஓட்டை யாரை பிடிக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய போட்டியாக மாறி இருக்கு. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இப்போ Annamalai வந்திருக்காரு, அவர் ஒரு இளைஞர். அதே மாதிரி vijay, இன்னொருத்தர் சொன்னீங்க நம்ம சீமான் அவர்கள் அந்த 2 பாயிண்ட் சொன்னீங்கல்ல நீங்க.
இளைஞரா?
நீங்க சொல்லியா இருக்கிறதுனால vijay வர்றது மிகப்பெரிய ஒரு எக்ஸைட்டிங் நியூஸ். அது எப்படி நடக்கும் என்ன நடக்குங்கிறது தான் இன்னும் போக போக தான் பார்க்க முடியும். Annamalai is excited. அவருக்கு தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இப்போ நிறைய நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் வந்து அவருக்கு எப்படி வேணும்னா தமிழ் இப்போ எதுவுமே ஒரு பரபரப்பு தான் மக்கள் விரும்புகிறாங்க. அவர் என்ன சொல்
இல்லைப்பா, vijay வந்து சென்சேஷனல் உண்மையிலேயே. நிறைய பேருக்கு பிடிக்கும். அவர் டான்ஸ் ஆடுறது பிடிக்கும், அவர் பேசுகிறது பிடிக்கும், ஃபைட் பண்ணுறது பிடிக்கும். அதை நினச்சி ஓட்டு போட வந்துடுறாங்க கிளம்பி. vijay என்ன பண்ண போகிறார் அவருக்கு தெரியுமான்னு தெரில, அதனால் நமக்கும் தெரியுமான்னு தெரில. பட் ஆனால் ஒரு சேஞ்ச் கொண்டு வரது முக்கியம். அதுக்கு vijay வந்தாலும் I am welcoming. ஆக்சுவலாக அதுதான் முக்கியம். ஏன்னா டிஎம்கே ஆட்சி பண்ணியாச்சு, பார்த்தாச்சு, திராவிடம் என்ன சொல்லியாச்சு. அப்போ இருந்த திராவிடம் உண்மையான திராவிடம். அதே மாதிரி இன்னொன்று பார்ப்போம், ஏதாவது செய்கிறாரான்ட்டு, அவ்வளோதான்.
அவங்க சொன்ன மாதிரி நான் பயங்கர விஜயகாந்த் ஃபேனு. லைக் 2006இல் வந்து ஒரு கட்சி கூட்டம் போடும்போதெல்லாம் வந்து மொதல் போய் நின்று நல்லா விசில் அடித்து கை தட்டிட்டு வந்தவன். டிஎம்கே, ஏடிஎம்கே அது ரெண்டு கட்சி தான் இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு காங்கிரஸ், பிஜேபிலாம் தெரியாது. ஏன்னா ரெண்டு பேர் மாற்றி மாற்றி அலைன்ஸ் வச்சுட்டே இருப்பாங்க. அவங்க ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட இருப்பாங்க, திடீர்னு அவங்க அங்கே போவாங்க, இங்கே போவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சது ரெண்டே கட்சி தான். அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்ச மூணாவது கட்சினா டிஎம்டிகே தான், தேமுதிக தான். அதில் விஜயகாந்துக்கு வந்து அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு சான்ஸ் இருக்குது, அவர் முதலமைச்சர் ஆகியிருந்திருக்கலாம். பட் என்ன சொல்கிறது, அவருக்கு பேட் டைமில் அவர் ஹெல்த் இஷ்யூனால போயிட்டார்.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஆனால் விஜயகாந்த் மேலே இருந்த ஒரு ஒப்பீனியன் வந்து எப்போ மாறிச்சுன்னா, அவர் ஏடிஎம்கே கூட மறுபடியும் அலைன்ஸ் வைக்கும்போது அகைன் என்னடா அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு வந்துச்சு. அந்த வகையில் மறுபடியும் சீமான் வந்தார். சீமான் வந்ததுக்கப்புறம் ஓகே ஓகே அவராக தனியாக ரன் பண்ணுவார்னு நினச்சோம். அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் பட் அவர் என்ன பண்ணுறாரு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. அவர் அதே மாதிரி தான் இப்போ அடுத்து கமல் வந்தார். கமல் மேலே கமலும் நானும் தீவிர கமல் ஃபேன், அவருக்கும் பயங்கர சப்போர்ட். பட் ஆனால் கடைசியில் மறுபடியும் டிஎம்கே போயிட்டார். ஏன்னா அது வந்து அரசியலுங்கிறது வந்து it's not about like people, money வேணும் உங்களுக்கு. எல்லாம் மணி இல்லாட்டினா ஒன்றும் பண்ண முடியாது. அது ஏன்னா உள்ளே இறங்கி பண்ணும்போது இப்போ நிறைய பேர் இன்னமும் காசுக்காக ஓட்டு போடுற மக்கள் இருக்கிறாங்க இன்னும் நம்ம ஊரில். அது ஃபேக்ட். அது நம்ம வந்து like middle class upper class பார்க்குறோம், லோ கிளாஸ் பீப்புள் இன்னும் காசுக்காக ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்க யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. இப்போ vijay வந்திருக்கிறார். So I am supporting Vijay. But ஆனால் களத்தில் அவரால் என்ன பண்ண முடியும், அவருக்கு அவ்வளோ என்ன பேக்ரவுண்ட் இருக்குது எல்லாமே பார்க்கணும். அதை we are supporting. நம்ம இங்கே உட்காந்துலாம் பேசிகிட்டு இருக்கிறோம், பட் களத்தில் அவரால் என்ன பண்ண முடியுங்கிறது வந்து அவர் தான் பார்க்கணும். அது Annamalai வந்து பிஜேபியை வந்து எப்படி பார்க்குறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தமிழிசை இருந்தாங்க. அவங்க வந்து லைக் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க டக்குன்னு ஒரு பொசிஷன் கொடுத்தாங்க, அவங்க மூவ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வேல்முருகன் வந்தார், அவருக்கு ஒரு பொசிஷன் கொடுத்தா மூவ் ஆகிட்டாங்க. நான் அதே மாதிரி தான் நான் இவரையும் பார்க்குறேன். மேபி அவருக்கு ஏதாவது பொசிஷன் கொடுத்தா அவர் எங்கேயாவது வாங்கிட்டு போயிடுவார். அவர் அதுக்கப்புறம் வேறு யாராவது வருவாங்க, மறுபடியும் அதை வச்சு politics பண்ணுவோம். பட்
ஸ்ட்ராட்டஜிக்காக he said that anybody is welcome சொல்லிட்டு is trying to break up alliances. But yeah,
எனக்கு ஒன்று மட்டும் புரியல, நம்ம ஏன் விஜயை நம்புகிறோம் அப்படின்னு. சரிங்களா? Vijay is a good person. இப்போ பாலிசி பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க நிறைய பேர். இப்போ ஸ்ட்ராங்கான பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்னா அது பிஜேபி மட்டும்தான்.
எப்படி?
இருங்க, சொல்கிறேன் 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 சொல்கிறேன்.
சரி சரி, ஓகே.
இப்போ இவர் சொன்னார், இருங்க இருங்க, இவர் சொன்னார் பெண்களுக்கு ரெப்ரசன்டேஷனே இல்லைன்னு.
இல்லை, அதுதான் கவுண்டருக்கு ரெடியாக
இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருந்தோம், அந்த 33% ரிசர்வேஷன் கொண்டு வரணும்னு காங்கிரஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ
தேர் வரி இருங்க வரேன் இருங்க. அப்புறமா ஆர்டிகல் 370 ரிமூவ் பண்ணுறது வந்து முடியவே முடியாதுன்னாங்க. They made it possible. சரிங்களா? இப்போ ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷன் இப்போ அது ஓகே இல்லை இல்லை சரிங்களா?
இல்லை, ஓகே, அது அப்புறம் பண்ண நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் they did it.
இருங்க இருங்க. இப்போ ஒரு பாலிசி நல்லதுன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான். இப்போ டிஎம்கே எடுத்துவாங்க, டங்ஸ்டன் மைனிங் நாங்கள் ஆப்போசிஷன் வந்தது, இல்லை இல்லை அப்படின்ட்டாங்க. இப்போ மீத்தேன் சைன் பண்ணிட்டு பிரச்சனை உடனே இல்லை இல்லைன்றுவாங்க. இந்த ஜல்லிக்கட்டு
பெண்களுக்கு பாதுகாப்பு, அதாவது ஒரு மேடையில் பேசும்போதோ ஒரு இடத்துல பேசும்போதோ பெண்களுக்கு, அதாவது பாலிசியெல்லாம் விடுங்க, நீங்கள் என்ன வேணால் நல்லது பண்ணுங்கள். என் வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு வெளியில் போகிறாங்க அப்படின்னா ப்ரொடெக்டிவாக இருக்கணும், regardless of any caste or any religious. அந்த பாதுகாப்பு பிஜேபியால் இந்தியாவில் இல்லை. அவ்வளோதான் சிம்பிள்.
இத்தனை வருஷமாக எத்தனை மாநிலத்தில் அவங்க இருக்கிறாங்க, அந்த மாநிலங்களில் பெண்களை எப்படி நடத்துகிறாங்க, எத்தனை எத்தனை ஜாதி விஷயமான விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. இவர் சொல்கிற இதை ஓவராக அப்படியே சும்மா மேலாக்கில் அப்படி நாலஞ்சு பாலிசிஸை பற்றி பேசிட்டா நான் ஒத்துக்க முடியாது, நிச்சயமாக ஒத்துக்கவே முடியாது.
லைக் என்ன, நான் வந்து ரொம்ப க்ளோஸாக politics லாம் பார்க்குறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல. பட் ஆனால் இவரை நிறைய ட்ரோல் பண்ணுறாங்களேன்னு சார், டெஃபினெட்லி வந்து he is right man in a wrong party. அதுதான் வாஜ்பாய்க்கு சொன்னாங்க, அதே தான் இதுவுமே. லைக் இந்த பிஜேபியோட அகெயின்ஸ்டாக இருக்கிறதுனால மட்டும்தான் கண்டிப்பாக அவர் மேலே அவ்வளோ காழ்ப்புணர்ச்சி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ யார் இந்த கொஸ்டின் ஒருத்தவங்க கேட்டாங்கல்ல, லைக் இன் கேஸ் வந்து அவர் Annamalai வந்து வேறு பார்ட்டியில் இருந்தாலோ இல்லை தனியாக பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணாலோ அந்த எக்ஸ்ட்ரீமிஸ்டம் இருக்குல்ல, அதை மட்டும்தான் எல்லாரும் அகெயின்ஸ்டாக பார்க்குறாங்க. ஸோ கண்டிப்பாக அவர் ஒரு தனியாக பார்ட்டி ஆரம்பித்து அண்ட் then வந்து ஒரு அவருக்குன்னு தனியாக ஒரு பாலிசிலாம் இருந்து இதே மாதிரி பண்ணாருன்னா கண்டிப்பாக பீப்புள் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஃபேமிலி பேஸ்ட் politics அவர் கிடையாது. ஓகே, டிஎம்கே மாதிரி ஃபேமிலி பேஸ்ட் politics அவர் கிடையாது. அவர் அப்பாவே பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கும் போது அவர் தடுத்தார். ஓகே, ஸோ அவருக்கு ஹேஸ் மோர் ஏர்னிங்ஸ். அவர் வந்து சம்பாதிக்கணும், politics வந்து சம்பாதிக்கணும்னு அவசியமே இல்லை. So he want to give a clean kind of ஆட்சி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அவருக்கு வந்து உடன்பரவா சகோதரிகள் சகோதரர்கள்லாம் யாரும் கிடையாது. ஸோ அதனால் அந்த மாதிரி பாலிடிக்ஸும் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதே போல் சீமான் மாதிரியும் பிஎம்கே மாதிரியும் கேஸ்ட் பேஸ்ட் ரிலீஜியஸ் பேஸ்ட் அந்த politics பிஜேபி மாதிரியும் அவருக்கு அந்த இதில் இல்லை. ஸோ அந்த வகையில் is clean. அவர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் it's a vote bank politics. So அதனால் எந்த பார்ட்டி வின் பண்ணுவாங்கன்னு ஓட் பேங்க் தான் டிசைட் பண்ணும். அப்படி பார்க்கும்போது வந்து 2026இல் பிஜேபிக்கும் விஜய்க்குமே வெற்றி கிடைக்க வாய்ப்பில்லை. ஸோ 2031 தான் நீங்கள் வெயிட் பண்ணணும் அவரை பார்க்கணுன்னா.
இதுதான் தமிழ்நாட்டோட கோலாக இருக்கும். எப்போ பார்த்தீங்கன்னா 2031இல் அவர் சொன்ன மாதிரி கரெக்டாக. ஏன்னா நீங்கள் இப்போ விஜயை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அரசியல்னு பார்த்தீங்கன்னாலே ரெண்டு தான், ஒன்று சூழ்ச்சி, இன்னொன்று பணம். இந்த ரெண்டுமே யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் வந்து ஆட்சியை பிடிப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து vijay எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து இப்போ தான் குறிக்கோளெல்லாம் வச்சுருக்காரு. பட் அவர் வந்து இன்னும் அந்த சூழ்ச்சியை கற்றுக்குவார். பணம் இருக்குது, பணம் இருக்கிற வரையும் ஆட்டத்தில் இருக்கலாம். அவர் பின்னாடி ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனமே இருக்குது. அது யார் யாருன்னு உங்களுக்கு எலெக்ஷன் வரும்போது தான் தெரியும். படங்கள் வந்து வெளியே போகிறதுக்கு ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வந்து இந்த ரெட் கெயின்ட் வந்து ஒரு பெரிய தடையக்கற்களாக இருந்தாங்க. Annamalai க்கும் விஜய்க்கும் ஒரு சின்ன பொருத்தம் இருக்குது. அதாவது இவங்க ரெண்டு பார்ட்டிஸுமே வந்து இந்த 234 கான்ஸ்டிடியூன்சிஸ்லேயும் வந்து ஒரு டேட்டா அனாலிட்டிக்ஸ் தனி டீமே வச்சுருக்காங்க. So if you have to win the 234 constituency, நீங்கள் வந்து அந்த கிராஸ் லெவல் ரூட் லெவலில் போய் இருக்கிற எல்லா ஓட்டு வங்கியும் நீங்கள் வாங்கணும். அதுக்கு
ஜிஎஸ்டி பற்றி சொல்கிறேன் நான். இப்போ இன்னைக்கு ஒரு டேட்டா வந்துச்சு ஜிஎஸ்டியிலேருந்து. ஜிஎஸ்டி கவுன்சில் இப்போ ரீசெண்டாக நடந்தது. அதில் வந்து ஒரு கோமாளித்தனம் பண்ணியிருக்கானுங்க. என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா, ஒரு பாப்கார்ன் வித் பெப்பர் வெறும்னே ஒரு பேக்கெட்டில் போட்டு வச்சிங்கன்னா அதுக்கு 5% ஜிஎஸ்டி. அதில் வந்து லேபிள் போட்டால் 12%. அதே கேரமலைஸ்டு பாப்கார்னாக இருந்தால் 18%. இருங்கப்பா, அது என்னோட டைம், நான் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க. ஸோ இது பயங்கர பெரிய கோமாளித்தனம். என்ன கேட்டால் உடனே என்ன தெரியுமா வந்து கம்ப சுற்றுவாங்க, ஜிஎஸ்டிக்கும் இதுக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தமே இல்லை, அது வேற இது வேறன்னு ஒரு கம்ப சுற்றுவாங்க. அதுக்கு தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர்னு ஒருத்தவங்க வச்சுருக்காங்க. Even though she may not have a direct influence, at least மக்களோட இது புரிஞ்சு அதை வந்து இந்த மாதிரி கோமாளித்தனமாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஐஸ்கிரீமுக்கு 18%, இதை நான் வந்து திண்ணை குரூப்லேயே நான் போட்டிருக்கேன். எதுக்கு ஐஸ்கிரீமுக்கு 18% ஜிஎஸ்டி போட வேண்டியிருக்கும்? எல்லா ஃபுட்டும் ஃபுட்டு தானே. இப்போ வந்து high end ice cream parlours இருந்துச்சுன்னா உடனே அவங்களுக்கு 18%. இப்போ வந்து ஏன்னா வந்து ஐஸ்கிரீம் வந்து என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை அது வந்து ஒரு லக்ஸரி ஃபுட் அப்படின்னு. லக்ஸரி ஃபுட்டு பாமரனுக்கும் போய் சேரணும் தான். திருச்சியில் மைக்கேல்ஸ்னு ஒரு கடை 2 ரூபாய்க்கு வந்து ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ஐஸ்கிரீமை வந்து நம்ம அப்படி வந்து லக்ஸரி ஃபுட்டாக பார்க்கவே கூடாது. எல்லாரும் எல்லா ஃபுட்டும் சாப்பிடணும் தான் பார்க்கணும். ஸோ ஃபுட்டில் லக்ஸரி இது இது நான் லக்ஸரின்னா வைக்கவே கூடாது. ஃபுட்டுனா ஃபுட் is a food, அது வந்து ஃப்ளாட்டாக வைக்கணும். இது GST first point. Second completely different topic நான் சொல்கிறேன். இதுவும் ஒரு கோமாளித்தனம் தான்.
ரொம்ப முக்கியமானது. இப்போ பாரதிய ஜனதா பற்றி ஏதோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பேசுனாங்க இல்லையா? எந்த ஒரு நாடுமே ஒரு மிக தீவிர வலதுசாரி கொள்கைகளை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த நாடு முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த நண்டு இந்த தவளையெல்லாம் ஒரு சுடுதண்ணியில் போட்டு சூடு பண்ணிகிட்டே இருந்தால் கொஞ்சம் சூடாக ஆக இதமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு தகுந்தமான அவங்க பாலிசிஸ் ஒரு சிலதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த சூட்டில் இதமாக ரொம்பவே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சூடு கொதிச்சு அவங்க சாகும்போது தான் தெரியும். அந்த அந்த எப்பவுமே இந்த வலதுசாரி கொள்கைகளை நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா அது ஒரு தீவிரவாதத்துக்கோ அல்லது வந்து ஒரு சர்வாதிகாரத்துக்கோ மட்டும்தான் அதை எடுத்துகிட்டு போய் மொழிய அது எந்த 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 ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கும் நடக்கவே நடக்காது. ஏன்னா இப்போ state rights Union of India தான், it's not like என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லையா? ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு தேவையான பல ரைட்ஸ் எஜுகேஷன்லேருந்து அல்லது இப்போ வரி வசூலிக்கிறது, வரி வசூலிக்க ஒரு ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டு அத்தனை காசையும் எடுத்துட்டு எதையுமே திருப்பி தரக்கூடிய, நீங்கள் நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லலாம், எல்லாம் தர்றோம் இல்லை அப்படிங்கிறது, அது அவங்க எப்படி திருப்பி அந்த காசை எடுத்து அவங்க எங்கே யூஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள். அதாவது எந்த ஒரு விஷயங்களையும் நீங்கள் ஒன்றியத்துக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த அந்த நாடு எந்த ஒரு காலத்திலும் முன்னேற்றத்தை அடையாதுங்கிறதா முக்கியமான கருத்து.
Thank you.
இப்போ நம்ம இங்கே வந்துட்டோம்ல, right? Either we have to do something for the people back home, that is either one, or second thing is இங்கே இருக்க மக்களுக்கு நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம், நம்மளுக்காண்டி இங்கே என்ன பண்ணிக்க போகிறோம் is the second topic. So I will lead the way to the second topic. ஃபீனிக்ஸில் இருக்க தமிழ் மக்களுக்கு என்ன டாபிக்? கரெக்ட், கரெக்ட்.
எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். நான் ஏன் அதை கட்சி மூலியமா பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன் கட்சி மூலமாக பண்ணணும்னு நினைக்கிறோம்னா, அந்த டைமில் வந்து அந்த கட்சிக்கு நம்ம இங்கேருந்து என்ன சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்றதுக்கு உண்டானதுக்கு இதுதான் ரீசன், ரைட்?
ஆனா அந்த கட்சியோட ஐடியாலஜியோட எல்லாரும் ஒத்து போவாங்க, இல்ல அங்க இருக்கிற வெளிப்பட்டார மக்கள் ஒத்து போவாங்கன்னு அவசியம் இல்லையே.
இல்லை யார் வந்து அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க அந்த கட்சிக்கு தானே காசு கொடுக்க சொல்கிறாங்க. நம்ம வந்து இப்போ பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா டிஎம்கேக்குன்னு எதுக்கு போய் நம்ம போய் காசு கொடுக்க போகிறோம்? எலெக்ஷன் வந்து ஒரே டைமில் எல்லாருக்கும் சேர்ந்து தானே எலெக்ஷன் வருது. ஸோ
ஆனா அவங்க அவங்க துண்டு போட்டவங்களுக்கு மட்டும்தான் காசு கொடுப்பாங்க.
அது அப்படித்தான்.
ஆனா நான் வந்து நீடி யாரோ அவருக்கு டைரக்டா காசு கொடுத்துடலாமே, நான் எதுக்கு கட்சி மூலியமா
காசு போகுதா இல்லையா, எப்படி காசு போகுது, எது மூலமாக காசு போகுதுன்றதெல்லாம் செகண்டரி.
நன்றி Achamillaitamizha. அச்சமில்லை தமிழாக்கு ரோப் போடுங்கப்பா.
நம்ம தமிழ் திண்ணைக்கு, தமிழ் பஞ்சாயத்துக்கு.